ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாக்லேட் காஃபி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சாக்லேட், டார்க் சாக்லேட்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கவர்ச்சியில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து போஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து அந்த உதட்டை பிதுக்கி அந்த கண் அடித்து ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க பாருங்க, அப்பயே வந்து பொங்கிரும். அந்த அளவுக்கு எதையுமே காட்டல, அந்த அப்போ கூட தன்னுடைய முகத்தை ஜூம் பண்ணி வச்சு அந்த உதட்டை பிதுக்கி கண்ணடிக்கிறதுலே நமக்கு வேலையை முடிக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த கவர்ச்சியான ஒரு ஃபேஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கவர்ச்சிக்கான உடல் அமைப்பு இருக்கான்னு கேட்டால் அவருக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ ரசிகர்களால் ஒரு நல்ல நடிகை, நல்ல நடிக்கக்கூடிய நடிகை அப்படின்னு சொல்லி அடையாளம் காணப்பட்டவர். ஸோ பா ரஞ்சித் இவருடைய டைரக்ஷனில் தான் ஃபர்ஸ்ட் ஒரு சினிமாக்குள்ளே வராரு, அட்டகத்தி அப்படின்ற ஒரு படத்தில் சின்ன ரோலில். ஸோ அதுக்கு முன்னாடி அவர் வந்து சன் டிவியில் அசத்தப்போவது யார் அப்படின்ற ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தார் அந்த ஷோக்கு. அதுக்கப்புறம் கலைஞர் டிவியில் மாநாடு மயிலாட ஷோ பண்ணிட்டு இருந்தார். ஸோ இப்படி டிவியில் கிடைச்ச பிரபலம் மூலமாக சினிமாவில் அவருக்கு வந்து வாய்ப்புகள் தேடிட்டு இருந்தார். ஸோ அதன் மூலமாக கிடைக்கவும் செஞ்சுச்சு. ஸோ அவருடைய நடிப்பில் அந்த மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக ஏற்பட்ட ஒரு படம் அப்படின்னா காக்கா முட்டை. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து அவர் ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸில் நடிக்க ஆரம்பித்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து வடசென்னையில் வந்து தனுஷ் வந்து வாண்டடாக வந்து ஐஸ்வர்யா ராஜேஷோட உதட்டை வந்து பதம் பார்த்தாரு. ஸோ வச்சு அடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய முன்னழகை பிடிச்சி கசக்கி விட்டுருப்பாரு. ஸோ அந்த படத்தில் வந்து சட்டப்பட்டினம் அவுக்குறன்ற மாதிரி அவருடைய முன்னழகுல கை வச்சிருப்பாரு. அப்புறம் கனா, பண்ணையாரும் பத்மினி அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் வந்து நடிச்சு ஒரு நல்ல பேர் வந்து கிடைச்சது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி உதட்டை பிதுக்கி கண்ணடிக்கிறதுல பார்த்தா உங்களுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். கண்டிப்பாக பொங்கிரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு வேலையை தான் அவர் பார்த்துருக்காரு. தன்னுடைய அந்த ஸ்லீவ்லெஸ்ஸான ஒரு உடையில தன்னுடைய பேக்கை சாக்லேட் காஃபி அப்படின்ற அளவுக்கு டார்க் சாக்லேட்டான ஒரு கவர்ச்சியை வந்து காட்டியிருக்காரு நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ். ஸோ தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்து இப்போ குறைஞ்சிட்டே இருக்கிறதால அடுத்து என்ன பண்ணலாம், கவர்ச்சி ரூட்டுக்கு மாறலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து மலையாள ஒரு படத்துல வந்து கவர்ச்சி காட்டியிருப்பாரு. அடுத்தடுத்து அவருடைய படங்கள்ல லைட்டாக வச்சும் வந்து கவர்ச்சி காட்டலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீரோவுக்கு போய் நடிகையா வந்து அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படின்ற அந்த சப்ஜெக்ட்ல இவருக்கு வந்து இதுக்கப்புறம் செட் ஆகாது அப்படின்றத முடிவெடுத்தார். ஆனால் இப்போ ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ்லேயே சின்ன ஹீரோ கூட வந்து கவர்ச்சி காட்டி நம்மளுடைய மார்க்கெட்டை வந்து நிலை நிறுத்திக்கலாம் அப்படின்ற பிளான்ல இருக்காரு அப்படின்றது தெரிய வருது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.